கிறிஸ்தவர்களின் புனித நூலான பைபிளில் தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோன் ஞானி எழுதிய நீதிமொழிகள் 31 அதிகாரங்கள் உள்ளன. இதில் முதல் 2 அதிகாரங்களில் உள்ள முதல் 10 வசனங்களை என் குழந்தைகளின் குழந்தை பருவத்தில் அவர்களை உறங்க வைப்பதற்காக நான் தாலாட்டு பாடலாக பாடி மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த பாடல் இதோ உங்களுக்காக. பாடுபவர் DK SELVAMARY CHANDRIKA. இறைமைந்தன் இயேசுவின் இன்ப நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 1 முதல் 10 வசனங்கள். தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவும் மாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து, இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம், என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம். இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான், புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான். விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து, விவேகி நல்ல ஆலோசனைகளை அடைந்து நீதி மொழியையும் அதினர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதைபொருட்களையும் அறிந்து கொள்வான், அறிந்து கொள்வான். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள். என் மகனே, என் மகளே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே, உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும் உன் கழுத்துக்கு சரப்பணியும் மாயிருக்கும். என் மகனே, என் மகனே, பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே, நீ சம்மதியாதே. தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவும் மாகிய சாலமோனின் நீதிமொழிகள். ஆராரோ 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 ஆரிராரோ ஆரிராரோ. நன்றி.